ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வான்கோழி பிரியாணி பண்ணலான்ட்டு இருக்கோம். 1.25 கிலோ வான்கோழி வாங்கியாச்சு பிரியாணிக்காக, பெரிய பெரிய பீஸாக. அதுக்கு கொத்தமல்லி, புதினா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் கொத்தமல்லி, கைப்பிடி அளவுக்கு தான் புதினாவை யூஸ் பண்ண போகிறோம். வான்கோழி பிரியாணி பண்ணதுக்கு முன்னாடி அந்த வான்கோழி கறியில் என்ன பண்ணாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா அது மேலே தடவிட்டு குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். நல்ல ஒரு சூடு வந்த அப்புறம் அந்த கடாயில் நல்லா வேக வச்சதை குக்கரில் போட்டுற போகிறோம். நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது வான்கோழி பிரியாணி. இது வான்கோழி கறி வந்து பெரிய பெரிய பீஸாக வந்தது. சூடாக வேக நல்லா வெந்து இருக்குது நல்லா. இப்போ குக்கரில் போட்டுடுறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க வான்கோழி பிரியாணி. முதல் முறையாக வீட்டிலே பண்ணி பார்க்கலான்ட்டு அதில் அந்த அளவு கடாயில் போட்டு நம்ம வதங்கினப்ப வந்த தண்ணியும் அதில் போட்டு தேங்காய் சில்லையும் போடுறோம். ஏன்னா அந்த தேங்காய் சில்லு வந்து அந்த சூட்டை வந்து உள்ளே இழுத்துட்டு நல்லா சூடாக வைக்கும். இப்போ குக்கர் மூடி வேக வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கணும். வெயிட்டும் போட்ட குக்கர் விசில் வெயிட் போட்டாச்சு. டைம் பார்த்திங்கன்னா 55, 7:55. ஒரு 8:15க்கு திறந்து பார்க்கலாம். முன்னாடி மிளகாத்தூள், பிரியாணி இலை, பட்டை,
ம். போடுவாங்க.
ஏலக்காய், கிராம்பு, சாஜிரா வாசனைக்கு, கல்பாசி எல்லாம் எடுத்து வச்சுட்டோம் ரெடியாக.
எந்த எந்த எந்த
இதெல்லாம் வந்து கல்பாசி, சாஜிரா இதெல்லாம் வந்து பிரியாணிக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். தேவையான அளவு ரெடியாக வச்சாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தண்ணி ஆவி சூடாகிட்டு இருக்குது. நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தேங்காய் ஓடு சில்லு எடுத்தாச்சு. பெரிய பெரிய பீஸாக இருக்குது. ஒரு சாப்பிடும்போது எல்லாருக்கும் சாப்பிட்ற பரிமாறத்துக்கும் ஈஸியாக இருக்கும். அழகாக ஒருத்தருக்கு 2 பீஸ் ஒரு பீஸ் நல்லா கொடுக்கலாம். நல்லா வெந்திருக்கு. இது ரொம்ப இன்னும் கொஞ்சம் வேக விட்டிங்கன்னா என்ன ஆகும், சாப்பாட்டில் போட்டு நம்ம விரட்டும் போது அது உங்களுக்கு உடையும். இல்லை சாப்பாட்டில் வேகும் போது கரைஞ்சி ஆகும். ஒரு கடாய் எடுத்து வச்சுங்க, சுத்தமான கடாய்.
இவ்வளோ எண்ணெய் ஊற்றணும், 150 ml.
அதில் தேவையான அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயிலை ஊற்றி சூடு பண்ணுங்கள்.
ஆ.
நல்லா சூடான அப்புறம் பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சாஜிரா, கல்பாசி
அதில் இருக்க காமி. ஆ. கை கை மறைச்சிக்கிட்டு சரி.
சாய் ஜீரா
ஆ.
எல்லாத்தையும் போட்டு தாளிக்கணும்.
வெடிக்கிற வரைக்கும் வைக்கணும்.
இந்த தாளிக்கிறது எப்படின்னா நல்லா பொரிய இந்த மிளகு இந்த கிராம்பெல்லாம் வெடிக்கிற அளவுக்கு நல்லா வெடிக்கணும், பொரியணும்.
வெடிக்கணும், வெடிச்சாதான் வாசனை வரும். வெடிச்சாதான் அது நல்லா அந்த வாசனை வரும்.
அந்த அளவுக்கு நல்லா சூடாக்கணும். தாளிச்சிட்டே இருக்கணும் நம்ம.
இப்போ வந்துடும்ல வெடிக்கிறது லேட்டாக
நல்லா சூடாகி
வெடிச்சாதான் அந்த வாசனை வரும்.
கொதிக்கிற லெவலுக்கு நல்லா வந்து வெடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. நல்லா கொதிக்குது.
காற்று
இப்போ ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி அதை ரெண்டையும் எடுத்து வச்சுக்கிட்டு,
ம். வெடிக்கிறதுல இப்போ வந்து வெங்காயம்
ஏன்னா முக்கியம் அந்த கொதிச்சாதான் நல்லது. அதில் போடணும், நம்ம வெங்காயத்தை போடணும். பரவலாக போட்டிங்கன்னா நீங்கள் தாளிக்கும் போது எல்லா இடத்துலையும் அது பரவலாக இருக்கும். திருப்பியும் முதல்ல வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிருங்க. பொன் வரலாக வரணும் நமக்கு, எதுவுமே எல்லாமே பொன்னுரலாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ணி தாளிக்கணும்.
இந்த நேரமாக வணக்கணும் நல்லா.
எதுக்கு இப்போ அரிசியை நம்ம
ம்.
அதான்.
1.25 கிலோ கறி, அதனால் 4 டம்ளர் அரிசி.
2 ட்ரிப்பு கழுவணும்.
அரிசி என்ன பாருங்க, அரிசி மேலே வந்து அந்த அரிசியில் வந்து ஒரு மேலே பவுடர் மாதிரி இருக்கும். அதெல்லாம் போகிறதுக்கு நல்லா ஒரு 2 டைம் தண்ணி ஊற்றி கழுவுங்க. அதை நல்லா அலசி கழுவுனீங்கன்னா அந்த மேலே அரிசி மேலே இருக்கிற மாவு மாதிரி இருக்கிறதெல்லாம் போயிடும்.
எவ்வளோ கிலோ கறி இது? இது அரிசி வந்து 4 டம்ளர்னா 1 கிலோ இருக்கும். 4 டம்ளர் இல்லை,
அப்போ தான் அந்த அரிசி டேஸ்ட்டு நம்மளுக்கு உண்மையாக இருக்கும். அந்த பிரியாணிக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த அரிசி கழுவுற தண்ணியை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சுக்கோங்க. பின்னாடி நம்மளுக்கு தேவைப்படலாம்.
ரெண்டு ட்ரிப் கழுவணும்ல.
ரெண்டாவது டைம் தண்ணி ஊற்றி கழுவுறோம் நல்லா.
எதுக்கு அரிசி நல்லா இருக்கா, மண்ணாக இருக்கா? அதுக்கா?
ஆஹா, மாவு போயிடணும். வெள்ளையாக ஒரு மாவெல்லாம் இருந்தது தண்ணி அது போயிடுச்சுன்னா தான் மூணாவது தண்ணி தான் வைக்கணும்.
வான்கோழி பிரியாணி ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிருந்தோம், பண்ணணும்னு நினச்சிருந்தோம். இன்றைக்கி தான் அதுக்கு நேரம் வந்திருக்கு.
தண்ணி ஊற்றி வைக்கணும்.
நல்லா கழுவியாச்சு.
ம்.
இப்போ கடாயில் அந்த தாளிச்சிட்டு இருந்த அந்த வெங்காயம்லாம் போட்டோம், அதில் திருப்பி பச்சை மிளகா தேவையான அளவுக்கு 4 பச்சை மிளகா
வணக்கணும் இது கொஞ்சம் வணக்கணும்.
பேசணும், நான் பேசுகிற டைம் கொஞ்ச நேரம் ஆகும்.
நல்லா வதக்கணும். வதக்கிற அளவுக்கு தாளித்து இப்போ மிளகாத்தூள்,
ம்.
காஞ்ச மிளகாத்தூளை தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு திருப்பி நல்லா தாளிக்கணும்.
தயிர் மொத்தம் இது போட்டுடலாம் மறுபடியும் பாத்திரத்தில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
பிரியாணி பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதே சமயம் கரெக்டான அளவுக்கு தாளிக்கிறது, இந்த சூடு அதெல்லாம் இருக்கணும்.
ம்.
இப்போ அவசரம் பண்ணி பாத்திரத்தை கம்மி.
பொன்னுர அளவுக்கு வரணும். அது வந்தப்புறம் வந்துட்டு பாருங்கள், பொன்னுர அளவுக்கு அந்த வெங்காயம்லாம் தெரியுது.
ம்.
இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
ம்.
அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு கடாயில் நல்லா போட்டு வதக்கணும்.
சூடாக நல்லா சூடாக இல்லை அந்த நல்லா வதக்கும் போது உங்களுக்கே தெரியும். அது கடாயில் விட்டோம் நல்லா நல்லா வதக்கியாச்சு. இப்போது கைப்பிடி அளவுக்கு புதினா, நல்ல ஒரு மொத்தம் அப்படி அள்ளி போடக்கூடாது. ஒரு கைப்பிடினா ஒரு தோராயமாக ஒரு அளவுக்கு எடுப்பாங்க. அந்த பூவெல்லாம் எடுக்கிற அளவு மாதிரி கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் போட்டு கடாயில் திருப்பியும் வதக்கணும். இந்த பிரியாணி செய்யும் போது இந்த பாதி வேலை இதுதான் பிரியாணிக்கு முக்கியமாக நல்ல வாசனையாக சாப்பிட்றது டேஸ்ட் சுவையும் தரது. நல்லா அடிப்படிக்கிற மாதிரி கடாயை நல்லா நல்லா சுத்தமாக நல்லா வதக்கி வைக்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்க தக்காளியை போடணும். கட் பண்ண தக்காளியை போட்டு திருப்பி நம்ம வதக்கணும்.
சதம் இருந்தால் தான் இது போடணும். சின்ன தட்டு
சரி, நல்லா பழுத்த தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணங்காட்டி நல்லா அதை வதக்கும் போது மொத்தமும் நல்லா மசாலா பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். ஸ்டவ் கொஞ்சம் நல்லா ஹீட் அதிகமாக அளவு சிம்மிலேருந்து கொஞ்சம் ஹை லெவல் வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 4 டம்ளர் அரிசினாடி 4 பங்கு உப்பு, இது பெரிய உப்பு.
அது இருக்கு. ஆ. ம்.
அதையும் திரும்பி வதக்கணும். நல்லா வதக்கணும். நல்லா கொதி வந்துச்சு. வதக்கிறது பார்த்தா தெரியுதுன்னா ஆவி வருது, நல்லா வதக்கிடுது, வதங்கிருக்கு. இப்போயே எல்லோரும் தெரியும் என்ன பிரியாணி அவங்க வீட்டில் கேட்குற அளவுக்கு வாசனை வெளியே வரும்.
கொஞ்சம் பாரு.
இப்போது குக்கரில் வேக வச்ச அந்த வான்கோழி கறியை நம்ம எடுக்கணும். அந்த குக்கர்லேருந்து எடுத்து கறியை மட்டும் தனியாக எடுத்து ஒரு கடாயில் போட்டு வச்சுக்கோங்க. போதும், வெந்தது ஒரு நல்லா வெந்திருக்கு, போதும். அது ரொம்ப வேகக்கூடாது.
இப்போ நம்ம சொல்லலாம்ல, வேக்க திருப்பி கொஞ்சம் வேக்காடு கொஞ்சம் வேக்காடு கம்மியாக
ஏன் இப்போ தனியாக பிரித்து வைக்கிறோன்னா குக்கரில் இருக்கிற அந்த
வெந்துடுச்சு.
இருக்க நல்லது தான். அது அப்படியே சாப்பாடில் அரிசியில் போடணும்.
தண்ணி வந்து நம்மளுக்கு தேவைப்படும்.
அரிசியில் அப்படி போட்டால் சரியாக வந்துடும். தம்மில் வந்து வைக்க வந்துடும்.
ம்.
இந்த மசாலா எல்லாம் அந்த வெந்தப்போ
இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிரும்.
இல்லைன்னா பீஸ் பீஸாக வராது.
அந்த கறியில் மிச்சம் இருக்க அந்த தண்ணியும் தேவைப்படும் நம்மளுக்கு.
அதுக்கு தண்ணி வேண்டாமா? இது கிடையாதா?
அதனால் கறியெல்லாம்
அது ஊற்றணும் அப்புறமா. தண்ணி தான் மெயினு.
அப்புறம் எது சாட்சிக்கு அப்படி அவ்வளோதான்.
கடாயில் தனியாக எடுத்து வச்சுருங்க.
அது இப்படி எடுத்து ஓனாக போட்டு என்ன வடிகட்டி பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படியே சாட்சிக்காத.
வேண்டாம் வேண்டாம், பொறுமை வேணும் எப்போவுமே. பிரியாணின்னா ருசி வேணும்னா பொறுமை வேணும்.
இப்போ வெந்தது பார்த்திங்கன்னா முக்கால்வாசி நல்லா வெந்திருக்கு.
லாஸ்ட்டு
இன்னும் நம்ம அரிசியோடு போட்டு வேகும்போது உங்களுக்கு சரியான அளவுக்கு அந்த வெந்த இது பதம் இருக்கும் கறி. இல்லைன்னா உடஞ்சிரும், இல்லைன்னா கூலாகிடும்.
அந்த தண்ணி வேணும். தண்ணி வேணும்.
இப்போ அந்த மசாலாவோட தாளி வச்சுருக்கோமோ அதோட
இல்லை
பொன்னுரெல்லாம் வந்துடுச்சுப்பா. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். நீங்கள் பொறுமையாக இருந்தால் தான் முடியும் நம்மளுக்கு பிரியாணி எப்பவுமே. இதில் கொஞ்சம் தயிர் ஊற்றிருங்க. மசாலா கடாயில் வதக்கும் போது கொஞ்சம் தயிர் அதில் ஊற்றிருங்க.
தயிர் எதுக்கு?
அந்த தயிர் வந்து அந்த புளிப்பு டேஸ்ட் வரும்.
தயிர் எதுக்கு நம்ம ஊற்றணும்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி ரெடியானப்போ சாப்பாடு வந்து ரொம்ப ஒரு மெல்லி சாஃப்டாக நம்மளுக்கு நல்ல ஒரு பதமாக இருக்கும்.
அப்புறம் மிருதுவாக இருக்கும் சாப்பாடு. பிரியாணி மிருதுவாக இருக்கும். மிருதுத்தன்மை கொடுக்கும்.
அதுக்காக இந்த தயிர் ஊற்றுறது.
ஆ.
இப்போ நல்லா இந்த அடிபாகம் கனமாக இருக்கிற அலுமினிய பாத்திரத்தை எடுங்க. பெரிய பாத்திரமாக இருக்கட்டும்.
ம்.
நெய் கம்பல்சரி அது.
அதில் வந்து கொஞ்சம்
நெய் ஊற்றினா அடியில் வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கும்.
ஆ.
க்ரீஸ் பண்ணணும் அந்த பாத்திரத்தை.
நெய் ஊற்றி அந்த கீஸ் பண்ணணும். அப்போ அதாவது அடி பிடிக்காமல் இருக்கிறது, அடி இல்லாமல் அந்த பிரியாணிக்கு நல்ல வாசனை வர்றதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி அடி ஃபுல்லாக தேய்ச்சி விட்ருங்க. இந்த கீஸ் பண்ணுறங்காலே பிரியாணி இது ஒட்டம் நல்லா நல்ல வாசனையாக வரும். அதான் சொல்கிறேன், பாத்திரம் வந்து அடிபாகம் நல்லா தடியாக இருக்கணும். இப்போ அந்த தாளித்த எல்லா மசாலையும் பாத்திரத்தில் போடுங்க. நல்லா கிளறி விடுங்க. அந்த நெய்யோடு அதை நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
ம். அளவு ம்.
ம்.
நல்லா கொதிக்குது, நல்லா வெப்பம் இல்லை. இப்போ இந்த அலசின பாத்திர குக்கரில் இருக்குங்களா தண்ணி இருக்குங்களா, மிச்சம் தண்ணி ஒரு 4 டம்ளர், ஒரு 6 டம்ளர் வேணும் நம்மளுக்கு.
அது கடாயில் ஊற்றிடுறீங்களா?
4 டம்ளர் அரிசி போட்டங்காட்டி 6 டம்ளர் வேணும். இந்த வான்கோழி கறி இருந்த அந்த பாத்திர குக்கரில் இந்த தண்ணியில் வந்து 4 டம்ளர்.
ம்.
1,
மொத்தம் அவ்வளோதான் இருக்கும்.
2வது டம்ளர். இது கண்டிப்பாக 6 டம்ளர் உங்களுக்கு தண்ணி அந்த இது வேணும்.
இன்னும் ஊற்றுறேன் கீழே உள்ளே ஊற்ற.
இது வந்து 2வது டம்ளர். இது
ம்.
ஒரு அளவு டம்ளர் மாதிரி ஒரே டம்ளர் வச்சுங்க எப்பவுமே, அப்போ தான் நல்லது. 3வது டம்ளர் இது. 6 டம்ளர் வேணும்னு சொன்னோம். ஏன்னா 4 டம்ளர் அரிசிக்கு. இப்போ நல்லா தான் உங்களுக்கு முதல்ல நான் சொன்னேன், இந்த அரிசி கழுவும் போது மிச்சான தண்ணியும் எடுத்து வச்சுக்கோங்கன்னு. இது 3 டம்ளர் ஆயிடுச்சு.
அதான் அது ஊற்றணும்.
ஊற்றணும். ம்.
3 8 எப்படி வரும்? அது தண்ணி கலக்கணும்.
அவ்வளோதான், 4 டம்ளர் தான் இந்த மசாலா தண்ணி வரும் போல் இருக்குது.
அரிசி ஊற்றிட்டு.
ஆமாம், 4 டம்ளர்.
4. ம்.
பரவாயில்ல, 4 டம்ளரையும் இதில் ஊற்றிட்டு இந்த அரிசி தண்ணி இருக்குன்னு பாருங்கள், அதுலேருந்து ஒரு 2 டம்ளர் எடுத்துங்க.
4 ஊற்றிருக்கோமா?
நல்லா எப்படி அரிசி வடிகட்ட போகிறோம், அந்த மிச்சான தண்ணியை இதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம். சரி சரி.
ஆறு.
நான் என்ன பண்ணேன், அந்த வேக வச்சு அந்த குக்கர் இருந்துச்சுல, அதுலேயே திருப்பி அந்த டம்ளர் தண்ணியில் 2 டம்ளர் ஊற்றி நல்லா அதில் அலசி இந்த மசாலா தண்ணி இருந்துச்சு அதுலேயும் சேர்த்து 6 டம்ளர் கணக்கில் ஊற்றுற போகிறோம்.
கொஞ்சம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆறு, ஏழு, ஆறரை ஊற்றுவேன். ம், ஏன்னா அரை தண்ணி அதில் இருந்துச்சுன்னா அதே சரியாக வரும்.
அந்த மசாலா தண்ணியோடு சேர்த்து போய் 6 டம்ளர் ஆச்சு. இதை நம்ம பெரிய பாத்திரம் சூடாகிட்டு இருக்கிற பாத்திரத்தில் ஊற்றிட்டு
ம்.
நல்லா கிளறி விட்டுருங்க.
ம்.
அந்த கறி போட்டு காமிக்கிறேன். எண்ணெய் தள்ளிட்டு பார்க்கணும், எண்ணெயாக பார்க்கக்கூடாது, தள்ளிட்டு.
அப்படியே நல்லா கிளறிட்டு நீங்கள் பார்த்துங்க, உப்புலாம் கரெக்டாக இருக்காது. இப்போ இந்த டைமில் நீங்கள் பார்த்துடணும்.
நான் காட்டுறது காமிக்கிறியா? காமிக்கிட்டே போய் தெரியக்கூடாது.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடணும். எப்பவுமே நீங்கள் இந்த காரம் எல்லாம் கரெக்டாக தான் பார்த்துக்கணும். இப்போது அரிசி போட போகிறோம்.
நல்ல தண்ணி
அந்த தண்ணியில் ஊற வச்சு இந்த அரிசியை எடுத்து ஒரு வடிகட்டியில் போட்டு அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் அரிசியாக போகணும். அதனால் தண்ணியை நல்லா வடிகட்டிடணும். ஈரமாக இருக்கிற அரிசியில் இருக்கிற தண்ணியை வடிகட்டி மேலே நல்லா வடிகட்டிடணும். இப்போ இந்த அரிசியை நம்ம கடாயில் சேர்க்க போகிறோம்.
இதான் கொதிக்குதா?
அது கொஞ்சம்
இல்லை, இன்னும் கொதிக்கல இவ்வளோ.
அது மாதிரி நடுவில் என்ன பண்ணுங்க, நீங்கள் தயிர் பச்சடி செஞ்சு வச்சுருங்க.
என்ன சின்ன பாத்திரம் போதும் இது எல்லாருக்கும்.
எப்பயும் பிரியாணினா தயிர் பச்சடி எப்பவுமே இருக்கணும். சில பேருக்கு அந்த தயிர் பச்சடிங்கிறது கொஞ்சம் பிடிக்கும். அந்த கத்திரிக்காய் பச்சடி சில பிடிக்காது. எங்களுக்கும் அந்த அளவுக்கு அது பிடிக்காது. வெறும் தயிர் பச்சடி தான் பண்ணுவோம். இப்போ குக்கரையும் பார்க்கலாம்.
ஆ,
நல்லா சூடு வந்துச்சு. இப்போ தட்டு ஒரு மூடி போட்டு
அது பார்த்து கை டப்புன்னு திருஷ்டி.
இப்போது அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டு கலரை போகிறோம். நல்லா சூடு வந்த மாதிரி இப்போ அரிசி போட்டு கலரி
அதை பார்த்து அரிசி பார்த்து இருக்கணும். தண்ணி.
இன்னும் நல்லா கலரணும். நல்லா கலரிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும்.
இந்த கறியும் போட்டுருவோம்.
ம்.
இப்போ நல்லா வாசனை வந்துடுச்சு.
டப்புன்னு போடாது, ஒன்று ஒன்றா போடு.
இப்போ கறி தான் கறியை சேர்க்க போகிறோம். பண்ணும்போது பொறுமையாக இருக்கணும். அந்த பெரிய அளவு ஒரு பெரிய பாத்திரம் பண்ணுற மாதிரி மொத்தமாக டமால் தூக்கி போடாதீங்க. ஒன்று ஒன்றா கறியாக உள்ளே போட்டிங்கன்னா அது பரவலாக போய் விழும். இது வந்து நல்ல பெரிய பெரிய பீஸாக வான்கோழி பீஸ் இருக்குங்கனால சாப்பிடும் போதும் எல்லாருக்கும் கரெக்டாக நம்ம கொடுக்கலாம். மெதுவாக கலக்குங்க. கலக்கிறது மெதுவாக கலக்குங்க.
நம்ம இதை ஒரு மூடி போட்டு
ம்
சூடு பண்ணலாம்.
போடணும். இப்போ தண்ணி ஃபுல்லாக ஈக்குவல் ஆகிடுச்சுல.
நல்லா வெந்துருச்சு.
ஆ
இப்போ வந்து தம்மு போட்டால் ஃபுல்லாக வெந்துடும். புரியுதா?
இப்போ இதில் வந்து தண்ணியும் கொஞ்சம் இருக்கும். இப்போ நம்ம அது தம் போடணும்.
அது பொறுமையாக அது கொடுத்துறாது.
எப்பவுமே இந்த தம் பிரியாணி மாதிரி இப்போ தம் போட்டால் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். கடாயை பக்கத்துக்கு இருக்கிற ஸ்டவ்வில் வச்சு ஒரு சூடு பண்ணிங்க. இது தோசைக்கல்லில் சூடு பண்ணி அந்த தோசைக்கல்லு மேலே இந்த
என்ன பண்ணிட்டேன்?
வச்சுட்டு இந்த இது
பாத்திரத்தை வச்சிடறோம். 2 இலை வாழையில போட்டு தம் பண்ணுறதுக்காக மூடிட்டோம்.
ஆ
ம்
தட்டு போட்டு மூடி மேலே ஒரு பெட்ஷீட் இல்லைன்னா ஏதாவது ஒரு டவல், நல்ல பெரிய ஒரு துணி இருந்தால், தடியான துணியாக இருந்தால் ஆவி
ம்
ஆ மேலே.
போகாதபடி நல்லா மூடி அது மேலே ஒரு வெயிட் ஒன்று வச்சுருங்க.
வெயிட்
நாங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த வெயிட்டை மேலே வச்சுட்டோம்.
20 நிமிஷம் கழிச்சு எடுக்கணும்.
நல்ல ஒரு 20 நிமிஷம் அது வெந்து நல்ல தம்மாக இதான அப்புறம் நம்ம எடுத்து பார்க்க போகிறோம்.
கீழே வந்து காமிக்கணும். இது கீழே வந்து ஸ்டவ் நல்லா ஹையில் வைக்க காமிக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பார், இப்படி இருக்குல்ல, நல்லா ஹையில் வைக்கலாம். ம் ஹை ஒரு 10 நிமிஷம் ஹையில் வைக்கணும்.
உங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருக்கும்.
ஆ
ஆயிடுச்சு. ஒரு டைம் வந்தோம்னா எடுத்து பார்த்துடலாம். தம்மு நல்லா வெந்து இதாக இருக்கும் போல இருக்குது. இலை வாழை இலையே வெந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா வந்துருக்கு பாருங்கள்.
ம்
ம்
அதாவது தண்ணி ஊற்றி தண்ணி அளவு வந்துருக்கு. சாப்பாடு மேலே இருந்துக்கும் எல்லாமே தண்ணியில் வற்றி
இருந்துச்சுல.
ம்
சாப்பாடு நல்லா வெந்திருக்கு.
கறி எடுத்து காமி, ஒரு பிச்சு ரைஸ் பாருங்க.
சுட சுட வான்கோழி பிரியாணி ரெடியாக இருக்குது.
இதெல்லாம் கறி தான்.
வெந்துச்சான்னு பார்க்குறது.
அது பார்க்கணும்.
கறி நல்லா வெந்திருக்கு பாருங்கள், தனித்தனியாக வருது. தூள் தூளாக நொறுங்காமல் கறி நல்லா வெந்திருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிடலாம். சுட சுட இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல முட்டையை வேக வச்சுருந்தோம். இந்த வான்கோழி பிரியாணியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
கறி கறி காமிக்கிறேன், இரு இரு.
வான்கோழி கிலோ கம்மி தான், குறைவான விலையாக தான் இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.